வணக்கம் வள்ளுவரே, ஒருவர் முழுமையாக பற்றுகளை விட்டவர் அப்படிங்கிறத எதை வச்சு சொல்ல முடியும்? அப்பனே, மனசில் ஆசையை வச்சுக்கிட்டு வெறுமன பற்றுகளை கைவிட்டதாக சொல்பவர்கள் உண்மையிலேயே முழுமையாக பற்றுகளை விட்டவர்களாக மாட்டார்கள். ஏன்னா தங்களுடைய ஆசை நிறைவேற எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பயன்படுத்திக் கொள்வார்கள். உறவினரையும் உடைமைகளையும் விட்டொழித்த பின்னும் உள்ளத்தில் ஆசை கொஞ்சம் கூட இல்லாதவர்கள் உண்மையான பற்றற்றவர்கள். மனதில் கொஞ்சம் ஆசை இருந்தாலும் அவர்களை பற்றற்றவர் என்று சொல்ல முடியாது. இதைத்தான் அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர்ன அவா அறுத்தல் அதிகாரத்தில் 365வது குறளாக எழுதி வச்சேன். பற்றறுத்தலுக்கு ஒரு இலக்கணமே வகுத்துட்டீங்க வள்ளுவரே. அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றதிலர். ஆசையை முற்றிலும் மனசிலிருந்து நீக்கினாத்தான் அவரை பற்றற்றவர்னு சொல்ல முடியும். மனசில் ஆசையை வச்சுக்கிட்டு வெளியில் அவற்றை விட்டவர் போல காட்டிக்கொள்பவர்களை பற்றற்றவர்னு சொல்ல முடியாது, நம்ப முடியாதுன்னு தெளிவாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.